உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் Max Gold. Call 04445454545. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.
இந்த தமிழ் சினிமாவிலே அதிகமாக பிரச்சனையை சந்திச்சது யாருன்னா விஜயும் விஜய் படங்களை தாங்க இருக்கும். நீங்கள் எடுத்து பாருங்கள், நீங்கள் எம்ஜிஆர் காலத்துலேருந்து எடுத்து பாருங்கள். வந்து எனக்கு இது கூட போட்டிருந்தாங்க வந்து இந்த ஜனநாயகன் பிரச்சனை வந்து வந்தப்போ உலகம் சுற்றும் வாலிபனுக்கு இப்படி தான் எம்ஜிஆருக்கு அப்பொழுது இருந்த திமுக அரசாங்கத்தால் ஒரு பெரிய அழுத்தம் வந்தது அப்படின்னு. அதெல்லாம் மீறி உலகம் சுற்றும் வாலிபன் வந்து வரலாறு காணாத ஒரு ஹிட் அடிச்சது வந்து. பொதுவாகவே நீங்கள் சினிமாவில் எடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் எனக்கு தெரிஞ்ச அதிகப்படியான பிரச்சனைகளை, அதிகப்படியான கான்ட்ரவர்சி, அதிகப்படியான தாக்குதலை சந்தித்த படங்கள் அப்படின்னா விஜயோட படங்கள் தான். ஒரு படத்துக்கு ஒரு பேர் வைக்கிறாங்க, பேர் வச்சு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி பூஜை, அப்போல்லாம் பூஜை நடக்கும். அது பூஜை ஒரு பெரிய பூஜை நடத்தி அந்த அப்போல்லாம் சோஷியல் மீடியா கிடையாது, பத்திரிகையில் வந்து விளம்பரமாக வருது அந்த படத்தோட தலைப்பு. அன்னைக்கு மறுநாளே தப்போ திபோன்னு எடுத்து போராட்டம், அமக்கலம், ஆச்சா போச்சா, இந்த தலைப்பை நீங்கள் எப்படி வந்து விஜய் படத்துக்கு வைக்கலாம், விடமாட்டோம் அப்படி இப்படி பொழந்து கட்டி, அப்புறம் அந்த பட தயாரிப்பு நிறுவனமே அரண்டு போய் சரி படத்து பேரை மாற்றுங்க அப்படின்னு அந்த படத்துக்கு வந்து டைரக்டர் வந்து ஒரு புதுமுகம், ஒன்றும் இல்லை, படத்துக்கு பேர் வந்து கீதைன்னு வச்சாங்க. எப்படி ஜோசப் விஜய் அவர் வந்து ஒரு கிறிஸ்துவர், நீங்கள் எப்படி கீதைன்னு வந்து பேர் வைக்கலாம், கீதையோட பேரை அவர் எப்படி தலைப்பாக வைக்கலாம் அப்படின்னு ஆரம்பித்து எனக்கு தெரிஞ்சு அதில் ஆரம்பித்த பஞ்சாயத்து தான் நினைக்கிறேன். அந்த படத்தோட டைரக்டர் வந்து ஜெகன், மாயாண்டி குடும்பத்தார் படத்தில் வந்து மைக் செட்டுக்காரராக நடிப்பார் பாருங்க, அவர் தான் சேரனுடைய உதவியாளர். அமிஷா பட்டேல் அந்த படத்தில் வந்து நடிச்சிருந்தாங்க பாலிவுட்லேருந்து வந்து. இந்த ஜெகனுக்கு அந்த வாய்ப்பு எப்படி கிடச்சிது அப்படின்னா, ஆட்டோகிராஃப் படம் சமயத்தில் அந்த படம் வந்து அந்த கண்டென்ட் வந்து ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதான்னு ஒரு பெரிய விமர்சனம் இருந்தது. இது போய் தேட்டரில் வந்து இந்த படத்தை ரசிப்பாங்களா? ரெண்டாவது பார்த்திங்கன்னா அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் ஃபுட்டேஜ் ஃபிலிமு. அப்போ ஜெகன் போய் ஒவ்வொரு தேட்டராக போய் அசிஸ்டன்ட் டைரக்டர் சேரனுடைய அசிஸ்டண்ட்டு போய் ஒவ்வொரு தேட்டராக போய் எப்படி இந்த ஆடியன்ஸ் வந்து இந்த சீனை வந்து எப்படி கொண்டாடுறாங்க, எந்த சீனுக்கு அவங்க வெறுப்பாக வராங்க, எந்த சீனுக்கு திட்டுறாங்க, அந்த தேட்டரில் உட்காந்து அப்போல்லாம் தேட்டர்லேயே உட்காந்து எடிட் பண்ணுவாங்க. எடிட் பண்ணி அந்த ஃபுட்டேஜ் எல்லாம் தூக்கி வச்சாப்புல சேரனுக்கே தெரியாது வந்து. அதுக்கு பிறகு ஊடகத்தில் அது செய்தியாக வந்தது. அப்போ பத்திரிகையில் பேட்டியாக வந்தப்போ சொன்னால் சேரனை வந்து ஒரு விழாவில் அப்போ பாராட்டினார் வந்து. ஏன்னா எனக்கு தெரியாது, சேரன் வந்து கொஞ்சம் டென்ஷன் பார்ட்டி அவர். ஆனால் எனக்கு தெரியாமலே ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர்னா அவர் வேலையை மட்டும் பார்க்கல ஜெகன், அதை தாண்டி போய் அந்த படம் எப்படி ஓடுது, அந்த படத்துக்கு எப்படி வரவேற்பு கிடைக்குது, சிட்டியில் எப்படி வரவேற்பு கிடைக்குது, வெளியே எப்படி வரவேற்பு கிடைக்குதுன்னு ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக பார்க்க வேண்டிய அவசியம் ஒன்றும் கிடையாது. ஆனால் தாம் படமாக எடுத்து பார்த்தாரு என் தம்பி அப்படின்னு. இது வந்து விஜய்க்கு அந்த சமயத்தில் போய் சேர்ந்தது இந்த விஷயம். எஸ்எஸ்சிக்கும் இப்போ இதுவாச்சு. சரிப்பா ரொம்ப திறமையான இருக்காரு வாங்கிட்டு கதை சொல்லுங்கன்னு சொல்லி தான் இந்த புதிய கீதை படம் உருவாச்சு வந்து. அதை கீதைன்னு டைட்டில் வச்சப்போ இதுவானோடனே ஜெகன் தான் மிரண்டு போயிட்டாப்புல வந்து. எங்கிட்டலாம் பேசியிருந்தார், அண்ணா விஜய் சார் படம்னா கிடைச்சது, இப்படி வந்து குளறுபடி பண்ணுறாங்களேன்னு எனக்கு என்ன ஆகும்னு தெரியல. இப்போ பெரிய விஷயங்க, ஒரு படம் கிடைக்கிறது, அது விஜய் படம் கிடைக்கிறது மிகப்பெரிய விஷயம். கிட்டத்தட்ட ஒரு 3-4 நாளாக தூங்கலை வந்து இந்த பஞ்சாயத்தில். அப்புறம் ஒரு வழியாக எஸ்எஸ்சி பேசி முடிவு பண்ணி, சரி கீதைக்கு முன்னாடி புதிய கீதைன்னு போட்டுக்கிறோம், டைரெக்டாக வைக்கல அப்படின்னு சொல்லி அந்த படம் ஓடிச்சு வந்து. இது சொல்கிறதுக்கான காரணம் என்ன, எனக்கு அதுலேருந்து தொடங்கும் தான். எனக்கு ஒன்றும் இல்லை, ஒரு படம், அந்த படம் வந்து கொஞ்சம் தாமதமாக தான் வருது. அந்த படத்துக்கு ஒரு சேட்டலைட் பிரச்சனை, ஒரு அரசியல் அழுத்தம், அந்த படத்தை அப்படியே வந்து தள்ளி போடுறாங்க. அந்த படம் ரிலீஸ்க்கு வந்து கொஞ்சம் தவறுது, ரிலீஸ் டேட் மாற்றி வைக்கிறாங்க. இப்போ ஜனநாயகம் மாதிரியே வந்து மாற்றி வைக்கிறாங்க. பிரச்சனை வந்து சால்வ் ஆக மாட்டாங்க. ஒரு மலையாளத்தில் ஹிட் அடித்த படம், சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்த படம், அதை கொஞ்சம் கொஞ்சமாக அழுத்தத்தை கொடுக்குறாங்க. ஒரு கட்டத்தில் ரிலீஸ் டேட் போடுறாங்க, காலை காட்சி ரிலீஸ் ஆகலை. அப்பட்டமாக இதனுடைய பின்னணியில் அந்த படத்துக்கான எதிர்ப்பு தெரிய ஆரம்பிக்குது. வந்து ஒரு சேட்டலைட் கொடுக்கல அப்படின்றதுக்காக அந்த படத்தினுடைய காலை காட்சியை கட் பண்ணுறாங்க. திருச்சியில் வந்து ஒரு விஜய் ரசிகர் பஸ்ஸு மேலே வந்து கல் எடுத்து அடிக்கிறாரு, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அப்படின்னு வந்து இது பண்ணுறாங்க. பவானி ஈரோடு பக்கத்து பவானியில் ஒரு தேட்டர் முன்னாடி ஒரு விஜய் ரசிகர் கேன் நிறைய வந்து கெரோசினை கொண்டு வந்துட்டாப்புல. கொண்டு வந்து அது பிரச்சனை கொஞ்சம் பெருசாக போகுது அப்படின்னும் பொழுது அப்புறமா மத்தியானமாக அதை ரிலீஸ் பண்ணாங்க. அப்புறம் விஜய் அறிக்கை கொடுத்தாரு, இதை வந்து படத்தை படமாக பாருங்கள், தயவுசெய்து வந்து நீங்கள் இதெல்லாம் இறங்காதீங்க, இறங்குனீங்கன்னா நான் அந்த வந்து விஜய் அப்புறம் நற்பணி மன்றம், அந்த நற்பணி மன்றத்தையே கலைச்சிருவேன் அப்படின்னாப்புல. அந்த படம் தாமதமாக தான் வந்தது, தாமதப்படுத்தணும்னாக வந்து. ஆனால் அந்த படம் வந்து சூப்பர் ஹிட்டாக ஓடிச்சு வந்து காவலன் படம், காவலன் பாடி கார்டு மலையாளத்தில் வந்து. இது நடக்கிற ஒரு விஷயந்தான் வந்து. இது விஜய் படத்துக்கு தொடர்ச்சியாக நடக்கிற ஒரு விஷயந்தான். 2011 அதிமுக ஆட்சி அமைக்குது. ஜெயலலிதா அவர்கள் தான் வந்து சிஎம்மாக வராங்க. அந்த நேரத்தில் என்ன பண்ணார், எஸ்.ஏ. சந்திரசேகர் அவங்க கட்சி அதிமுக சார்பாக சில இடங்களில் போய் பிரச்சாரம் பண்ணார். ஆனால் விஜய் பண்ணல, போய் பிரச்சாரம் பண்ணார். எங்கன்னா இந்த KK நகர், வளசரவாக்கம், விருகம்பாக்கம், இந்த மாதிரி 4 இடத்துல போய் பண்ணார். அது எப்படியும் அவங்களுக்கு ரிப்போர்ட் வந்திருக்கும். அது வந்து பெரும்பான்மையாக அவங்க ஜெயிச்சிட்டாங்க. ஜெயித்த பிறகு சும்மா இல்லாமல் எஸ்எஸ்சி என்ன பண்ணார், இந்த அதிமுக ஜெயலலிதா அவர்கள் வெற்றி பெற்றதுக்கும் அதிமுக மாபெரும் வெற்றி பெற்றதுக்கும் அணிலாக நாங்கள் வந்து உதவி பண்ணோம்னு ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்துட்டாரு. அந்த அம்மா பயங்கர ட்ரிகர் ஆகிட்டாங்க, பயங்கர கொந்தளிப்பாகி விடக்கூடாது அப்படின்ற அளவு கோபம் ஆகிட்டாங்க. அந்த போதாத நேரம் தான் பார்த்திங்கன்னா தலைவா படம். அதில் பார்த்தீங்கன்னா அண்ணா, பெரியார், எம்ஜிஆர் எல்லா படத்தையும் காமிச்சிட்டு கடைசியில் வந்து விஜய் படத்தை காமிப்பாங்க. எல்லாரும் கேலி பண்ணி சிரித்தாங்க. இன்றைக்கி அதுதான் நடந்திருக்குது. நீங்கள் யாரையும் வந்து நான் இதுவாக சொல்லலை, யாரையும் நீங்கள் வந்து எள்ளி நகையாடக்கூடாது என்பதற்கு அது ஒரு உதாரணம். அப்போ என்ன மீடியாக்களே கிண்டல் பண்ணாங்க, ஒழுங்காக வசனமே பேச தெரியாது, இவர் பாரியா ஒரு அண்ணா படம், எம்ஜிஆர் படம், இது பெரியார் படம், எல்லா படத்தையும் போட்டுட்டு கடைசியில் இவர் வந்து தலைவான்னு வந்து நிற்பார். இவர் கீழே வந்து டைம் டு லீடு, அதுதாங்க இந்த எல்லா படத்தையும் காமிச்சிட்டு கடைசியில் டைம் டு லீடுன்னு ஒன்று போடுறான் அந்த படத்துக்கு ரிலீஸை விடு, தேட்டர் பூரா அந்த படம் ரிலீஸ் ஆகிற தேட்டர் பூரா பாம் கலை கட்சி, ஒருத்தர் கூட தேட்டரு ஃபிலிம் அப்போ ஒருத்தர் கூட இது பண்ணல, அப்படியே நின்று போச்சு அந்த படம். அந்த சமயத்தில் hero Vijay, director AL Vijay, producer Chandraprakash Jain. Chandraprakash Jain அதில் பெருமளவில் லாஸ் அனுபவிச்சார். 3 பேரும் வந்து கொடநாட்டில் அப்போ அவங்க சிஎம்மாக இருக்கிறாங்க. கொடநாட்டில் போய் சந்திக்கிறதுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்க, அப்பாயின்மெண்ட்லாம் கிடையவே கிடையாதுங்க, அப்பாயின்மெண்ட்லாம் கிடையாதுன்னு சொல்லி அதை ஒரு வழியாக குதறுபடி பண்ணி ஏறக்கூட பைரசிலாம் அந்த படம் வந்துடுச்சுங்க வந்து. இதெல்லாம் ரொம்ப அநியாயம். அவர் பாவம் சந்திரபிரகாஷ் ஜெயின் எத்தனை ப்ரெஸ் மீட் வச்சு, அவருடைய ஆஃபீஸ் வந்து ஆழ்வார்பட்டியில் இருந்தது, ப்ரெஸ் மீட் வச்சு கண்ணீர் வடிக்காத குறையா வந்து ஒழுங்கான எங்கே சினிமாவில் ஃபைனான்ஸ் கொடுத்து வந்துருப்பேன், நான் ஏங்க இந்த படத்தை தயாரிக்க வந்தேன்ற அளவுக்காகி விஜய் அடுத்த படம் கொடுக்குற மாதிரிலாம் இருந்தது. அவர் வேணான்ட்டார் வந்து. எதுக்குன்னா இதுதான் திரும்ப நீங்கள் துப்பாக்கி படத்தை எடுத்துங்க, நேரங்க சொல்கிறேன், சிகரெட் பிடிக்கிற காட்சியில் ஆரம்பிச்சது வந்து ஒரு போஸ்டர் ஒன்று வந்தது. வெளில எப்படி ஒரு இவ்வளோ பெரிய ஹீரோ சிகரெட் பிடிக்கிற மாதிரி ஒரு போஸ்டர் இது பண்ணுவீங்கன்னு, ஏங்க அதுக்கு முன்னே எத்தனையோ ஹீரோ சிகரெட் பிடிக்கிற மாதிரிலாம் வந்து தப்பு தான் அது. திரும்ப வந்து மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் தொடர்ச்சியாக விஜய்க்கு அப்போ வச்சிருந்த கோரிக்கை என்னென்னா, உங்களை ஃபாலோ பண்ணுற கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க, வேணாம் பிரதர், நீங்கள் நடிக்காதீங்க, அதை அவங்க பழக்கப்படுத்திடுவாங்க, சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கிறது, நீங்கள் வேணான்னு ஒரு வேண்டுகோளாக வச்சார் வந்து. இந்த படத்து துப்பாக்கி படத்துக்கு ஏதாவது ஒன்று பிரச்சனை பண்ணணும் அப்படின்றதுக்காக இதை எடுத்து ஆரம்பித்தாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா படத்தில் வந்து முஸ்லீம்களை வந்து இழிவாக காட்டுற மாதிரி, ரொம்ப இதுவாக காட்டுற மாதிரி, ரொம்ப மோசமாக காட்டுற மாதிரியான காட்சிகள் இருக்குதுன்னு சொல்லி ஒரு பெரும் போராட்டம் வெடிக்கும் அப்படின்லாம் முஸ்லீம் அமைப்புகள் சில அமைப்புகள் வந்து அறிக்கை கொடுத்தப்போ அப்புறம் எஸ்ஏசி கூப்பிட்டு அவங்ககிட்ட பேசி அது எந்தெந்த காட்சியோ அந்த காட்சி பூரா எஸ்ஏசியே இருந்து கட் பண்ணி எடுத்து அந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க, ஸ்மூத்தாக ரிலீஸ் பண்ணாங்க வந்து. இதை விட ஒரு பெரிய இது என்னென்னா, எப்படி விஜயை வந்து அரசியலுக்குள்ளே வருவீங்க நீங்கள், அரசியல் பெரியார் அண்ணாவை காமிச்சிட்டு எப்படி இவர் படத்தை போடுவீங்க கிண்டல் அடித்த மாதிரி ஒரு தயாரிப்பு நிறுவனம் வந்தபோது அதுக்கு அவ்வளோ கடுமையான எதிர்ப்பு. அந்த தயாரிப்பு நிறுவனம் தான் தமிழ் சினிமாவில் அவ்வளோ படங்களையும் எடுத்தது வந்து, எடுக்க முடியாத படத்தெல்லாம் எடுத்தது. அந்த தயாரிப்பு நிறுவனம் வந்துடுச்சு, படம் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. ஒரு ஆடியோ லான்ச் நடக்குது நட்சத்திர ஹோட்டலில் ஆரியபுரத்தில். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 66 அமைப்புகள் தமிழ்நாட்டில் ஒட்டு மொத்தமாக சேர்ந்து அந்த படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாது. காரணம் என்னென்னா, இந்த கம்பெனி வந்து ராஜபக்ஷவுடைய கம்பெனி முதல்ல, இல்லைன்னா ராஜபக்ஷவுடைய உறவினர் கம்பெனி, இது எப்படிங்க கொண்டு வரலாம்? அந்த பட நிறுவனம் வந்து ராஜபக்ஷவுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாதுங்க. நான் ஒரு தமிழன், நான் வந்து இலங்கை தமிழன், நான் வந்து லண்டனில் இருக்கிறேன், நான் வந்து சிம் கார்டு விற்கிறேன் அங்கே, அதில் வந்து கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது ஒரு படம். இப்போ பணம் எனக்கு படம் எடுக்கிறது பெரிய விஷயங்க. இந்த படத்துடைய தயாரிப்பு செலவு என்னுடைய உலகம் முழுக்க இருக்கிற என்னுடைய கம்பெனியோட ஒரு நாள் டீ செலவு, விடவே விட மாட்டேன்னு சொல்லி அண்ணா சாலையில் உள்ள ஒரு தேட்டர் முன்னாடி, தேட்டர் வாசலில் ஒரு பெட்ரோல் இது வீசிட்டுலாம் இது பண்ணாங்க. பெரும் கடும் எதிர்ப்பாயிடுச்சு. ஒட்டு மொத்தமாக சேர்ந்து விஜயெல்லாம் வந்து இது பண்ண ஆரம்பித்தாங்க. வந்து நீ யார், எங்கே பொண்ணு எடுத்துக்கிற, இளைஞர்கள் தானே பொண்ணு எடுத்துக்கிற, உனக்கு எங்கே போகும் பாசம் அப்படின்லாம் சொல்லி கடைசியில் அந்த படத்தை அந்த தயாரிப்பு நிறுவனத்தை பேரை எடுத்துடுறேன்னு சொல்லிட்டாங்க. தயாரிப்பு நிறுவனத்தை பேரை எடுத்துட்டு அந்த படத்தை ஓட்டினாங்க. அந்த படம் வரலாறு காணாதுட்டு அந்த படம் வெளியே வரதுக்கு முன்னாடி 2 பேர் வந்து என் கதையை திருடிட்டாங்க இவர் அப்படின்னு சொல்லி கேஸை போட்டு அது ஒரு பிரச்சனையாகி விஜய் படத்துக்கு பாருங்கள் எவ்வளோ பெரிய நெருக்கடியாகி அந்த படத்துக்கு அவ்வளோ பெரிய எதிர்ப்பாகி அந்த படத்துக்கு வரலாறு காணாத ஒரு பெரிய இட்டு கத்தி படம் தான். லைக்கா நிறுவனம் தான். 2 பேர் கேஸ் போட்டதெல்லாம் கூட உங்களுக்கு தெரியும். முருகதாஸோட டைரக்ஷன் வந்து அதே லைக்கா நிறுவனம் தான் தமிழகத்தில் அந்த தமிழ்நாட்டில் தமிழ் சினிமாவில் எம்ஜிஆரும் கமலஹாசனும் இன்னும் பிறரும் எடுக்க முடியாத பொன்னியின் செல்வன்ற படத்தை எடுத்தவங்க அவங்க தான். நீங்கள் அவங்க லாஸ் ஆகி போய் லண்டனுக்கே திரும்பி போயிட்டாங்க. அந்த நேரத்தில் என்ன ஆயிடுச்சு, அந்த பேரை எடுத்தாகணும், எடுக்கலாம் விட மாட்டான்ற அளவுக்கு வந்து பெரிய பிரச்சனை உண்டாக்குனாங்க. அதே போல தான் வருமான வரி சரியாக கட்டல இந்த படத்துக்கு, வருமான வரி சரியாக காமிக்கல இந்த படத்தோட ஹீரோ விஜய் அப்படின்னு சொல்லி ஒரு ரெய்டு ஒன்று அடித்தாங்க. அப்போ ப்ரொடியூசர்னு பேசப்பட்ட ஒருத்தருடைய வீட்டுக்கெல்லாம் போனாங்க. அவர் பேரை சொல்ல விரும்பலை நான், அவர் ப்ரொடியூசராக இல்லையான்னு தெரில. போனாங்க. அவர் என்ன பண்ணார், பயத்தில் எல்லா கணக்கையும் சொல்லிட்டார். சொல்லிவிட்டு பெரிய பிரச்சனையாகி படத்துக்கு வந்து என்ஓசி கொடுக்க மாட்டேன்னு லேபில் எடுத்து வச்சுட்டாங்க. அப்போ வந்து ஃபிலிம் லேபில் வந்து நீங்கள் படத்துக்கு என்ஓசி கொடுத்தா தான் வந்து லேப்லேருந்து பிரிண்ட் அனுப்புவாங்க. ஒரு ஷோ படம் கட்டு, அந்த படத்து மேலே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. விஜயே நேராக பிரசாத் லேபுக்கு சில தயாரிப்பு நிர்வாகிகள், தயாரிப்பாளர் சங்க நிர்வாகிகளுடன் போய் அங்கே போய் பேசி, நேரடியாக பேசி, நான் இருக்கிறேங்க, நான் எந்த பிரச்சனாலும் நான் பார்த்துக்கிறேன், நான் இந்த படத்துக்கான கடன்கள் ஏதாவது இருந்தால் நான் கட்டுறேன் நான் அப்படின்னு சொல்லி எழுத்துப்பூர்வமாக எழுதி கொடுத்துட்டு வந்த பிறகு மத்தியான காட்சியிலேருந்து இந்த படம். ஆனால் அதுக்குள்ளே சில இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா தேட்டர் முன்னாடி கலாட்டாலாம் பண்ணாங்க வந்து. ஆனால் அந்த படம் வந்து நினச்ச அளவுக்கு பெரிய விட்டு கொடுக்கல. ஏன்னா அந்த அளவுக்கு மேடைகள்லாம் அந்த அந்த படத்தோடைய ஆடியோ லான்ச்சிங்லாம் டிஆர் பேசினாரு பாருங்க, நீங்கள் கண்டுபிடிச்சிருக்க புலி படம் தான். அப்படி இப்போ இந்த புலி படம் சம்மந்தமாக சில பேர் ஒருத்தர் வந்து நிறைய பேட்டிலாம் கொடுத்துருக்காரு, விடுங்க அதெல்லாம். எது சொல்கிறேன்னா இதுதாங்க விஜய் படத்துக்கான பிரச்சனை. பிரச்சனை பிரச்சனைன்றது வந்து சந்திச்சுக்கிட்டே இருக்கிறாப்புல. அது சில பேருக்கான ராசின்னு கூட சொல்லலாம். தெரி படம் அந்த தயாரிப்பாளர் விநியோகஸ்தருக்கான சண்டை வந்தது, அதுவும் அதே போல் தான். முதல் காட்சி ஓடலை, ஆனால் படம் இட்டு. அதே போல் சர்க்கார் படம் என் கதைன்னு சொல்லி வருண் ராஜேந்திரன் கோர்ட்டுக்கு போய் அது பெரிய கேஸாக மாறி அதுக்கும் வந்து ஒரு தொகையை கொடுத்து டைட்டில் கார்டு போட்டு அந்த படத்தையும் முடிச்சு விட்டாங்க. சர்க்கார் படத்தப்போ அந்த விலையில்லா பொருட்கள் கொடுக்குறாங்கன்ட்டு இந்த இலவச பொருட்கள் அதெல்லாம் தூக்கி எடுத்து போய் நெருப்பில் போடுற மாதிரி காட்சியெலாம் வந்தப்போ ஏடிஎம்கே தரப்பில் பயங்கர காண்டாயிட்டாங்க. எப்படியா அந்த காட்சியை நீ வைக்கலாம் சொல்லி, ஏன் ஏன் இலவசம் கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்ற ஒரு இதை வச்சு டேரெக்டாகவே அதை சீனாக வச்சு விஜய் ஒத்துக்கிட்டாரு. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா கேகே நகரில் இருக்க காசி தேட்டரு, உதயம் தேட்டரு, இந்த மாதிரியான பகுதிகளில் வந்து தேட்டரில் பேனர்லாம் கழிச்சாங்க வந்து அவ்வளோ பெரிய நெருக்கடி வந்து சர்க்கார் படத்துக்கு கூட. இது தாண்டி வந்து மாஸ்டர் படத்து ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா ஒரு கோவிட்டுக்கு முன்னே நிற்கிறேன் வந்து ஒரு ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்குது நெய்வேலியில். நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அதுதான் வந்து அதிகம் ஷேர் பண்ண அந்த ஃபோட்டோ தான் இந்திய அளவில் பயங்கரமாக ஷேர் பண்ண ஃபோட்டோ அதுதான். கட்ட கட்ட கடன்னு ஒரு இந்த அவுட்டோர் யூனிட்டும் வண்டி மேலே ஏறி விஜய் கூடியிருந்த அத்தனை பேரும் அங்கேருந்து சுற்று வட்டாரத்தில் கடலூர், பாண்டிச்சேரி, நெய்வேலி எங்கெங்கெல்லாம் இருந்து வந்தாங்களோ அவங்க முன்னாடி நின்று ஒரு செல்ஃபி எடுத்தாங்க. இன்னி வரைக்கும் அதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. வந்து ஒரு செல்ஃபி எடுத்த அந்த ஒரு ஸ்டில்லு தான் எனக்கு ஜனநாயகனே ஃபர்ஸ்ட் லுக் போஸ்ட்டு. அதான் வந்து பெரிய வச்சு காரில் நீங்கள் வந்து தான் ஆகணும்னு கூட்டும் போய் பெரிய அழுத்தம் கொடுத்து அப்புறமா மாஸ்டர் படத்தை வந்து கோவிட்டில் ஏங்க ரிலீஸ் பண்ணுறீங்க, ஒரு துணிச்சலான முடிவு தான் விஜயை பண்ணுங்கன்னு சொன்னப்போ. ஏன்னா தேட்டர் இன்றைக்கி வரைக்கும் தேட்டருக்காரங்க அதை புகழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. வந்து ஒரு ஹீரோட படத்தை பேர் சொல்ல விரும்பலை, ஓடிடியில் ரிலீஸ் பண்ணார். தேட்டருக்காரங்க போய் கெஞ்சி கேட்டாங்க, இல்லை இல்லை இது வந்து தேட்டர் எனக்கு வந்து லாஸ், எனக்கு வர முடியாது. இன்னொரு அதே ஹீரோ இன்னொரு படத்தையும் ஓடிடியில் பண்ணார். அப்போ போய் ஒரு கோரிக்கையாக வச்சாங்க. ஏன்னா தேட்டர் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் மூடி இருக்குது வந்து. அந்த தொழிலாளருக்கு ஒரு 3 மாதம் சம்பளம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இல்லை கொடுக்க முடியல. சில தேட்டர் ஓனர்லாம் சம்பளம் கொடுக்க முடியாது, அரிசி பருப்புலாம் கொடுத்தாங்க. வந்து நம்மள நம்பி இருக்கிறது வேறு தொழில் அவங்களுக்கு தெரியாது, எல்லா தொழிலும் முடிங்க போச்சு. அப்போ தேட்டர் தரங்க, நீங்கள் என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் முடிவு பண்ணுறீங்களோ பண்ணுறோன்னா தேட்டர் திறந்தாங்க. அப்போ ஒரு சீட்டு விட்டு ஒரு சீட்டு இடைவேளை, அப்புறம் அந்த கையை வந்து கழுவுறதுக்கான இதுவு, நீங்கள் வந்து பாதுகாப்பாக எல்லோரும் வந்து மாஸ்க் போட்டிருக்கணும், மாஸ்க் இல்லைன்னா வெளியே அனுப்பிச்சிருவோம், ஏன்னா அது ஒரு பெருந்தொற்று. அந்த நேரத்தில் நிறைய பேர் வந்து விஜய்க்கு ஏங்க இந்த மாதிரியான டைமில் இந்த படத்தை வந்து விடுறீங்க நீங்கள் அப்படின்னா, விஜய் சொன்னது, எனக்கு வசூலை தாண்டி தேட்டருக்காரங்க டிஸ்ட்ரிபியூட்டருங்க வந்து இருக்கணும், தேட்டர் நம்பி ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க அப்படின்னு. மாஸ்டர் வரப்போ ஒரு பொங்கலுக்கு வந்தது, வரலாறு காணாத வசூலுங்க வந்து. அதுக்கப்புறம் தைரியமே வந்தது எல்லாருக்கும் வந்து படம் பார்க்க நம்ம வரலான்னு. முதல்ல என்ன சொன்னாங்கன்னா, படம் பார்க்கவே வரமாட்டாங்க பாருங்கள், தேட்டருக்கு வரவே மாட்டாங்க, தேவையில்லாமல் ரிஸ்க் எடுக்கிறாரு விஜய் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் இட்டோ இட்டு அப்படியாப்பட்ட ஒரு இட்டு அடித்த படம் வந்து மாஸ்டர். இது மாதிரி தொடர்ச்சியாக அந்த பிரச்சனைகள் வந்து இப்போ ஜனநாயகங்களில் வந்து நிற்குது. ஆனால் நீங்கள் எது பாருங்கள், இந்த பிரச்சனை கொடுத்த படங்கள் பூரா பாருங்கள், ஒரு படம் தான் புலி படம் தவிர மீதி எல்லா படமும் சூப்பர் டூப்பர் ஹிட். என்னென்னா எல்லாத்துக்கும் இவங்களே வந்து ப்ரொமோஷன், ஃப்ரீ ப்ரொமோஷன், அதுவும் சாதாரண ப்ரொமோஷன் கிடையாது, பயங்கரமான ப்ரொமோஷன் பண்ணி விட்டாங்க. ஜனநாயகனுக்கு அதான் நடக்க போகுது. அதாவது வந்து வரலாறு காணாத ஒரு ப்ரொமோஷன் இந்த படத்துக்கு கிடைச்சிருக்குது. இதையெல்லாம் தாண்டி ஒரு ஹீரோ அரசியலுக்குள் வருகிறார் என்றால் அவருடைய தொழில் சார்ந்த ஒரு திரைப்படத்தை முடக்குவது அல்லது அந்த தொழில் படத்துக்கு வந்து அழுத்தம் கொடுப்பது, இதெல்லாம் சரியான ஒரு விஷயமே கிடையவே கிடையாதுன்னு என்னுடைய கருத்து வந்து. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.